அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நமக்கு கொடுத்த மாபெரும் பாக்கியம் பரக்கத், அருள் வளம். பரக்கத் இல்லை என்றால் வியாபாரத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, உணவில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் நம்மை வந்து சேர்ந்துவிடும். இந்த பரக்கத்தில் முக்கியமான ஒன்று வீட்டில் பரக்கத் ஏற்படுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆக்களையும் வழிமுறைகளையும் நாம் பின்பற்றி வாழ்ந்தால் வீட்டில் நிச்சயமாக பரக்கத்துகளை, அருள் வளத்தை, அல்லாஹ்வின் அருளை நாம் பெற முடியும்.
பரக்கத்தை பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி சொல்லி காட்டுகின்றான். இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு ரிஸ்க், வாழ்வாதாரத்தை கணக்கின்றி வழங்குகின்றான் என்பதாக அருள்மறையாம் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை ஆடையின்றி குளித்துக் கொண்டிருந்த போது அப்போது அவர்கள் மீது தங்க வெட்டுக்கிளி ஒன்று விழுகின்றது. உடனே அவர்கள் அந்த வெட்டுக்கிளியை ஆசையுடன் தங்களது ஆடையில் மறைத்து சுருட்டி கொண்டார்கள். இதை பார்த்த அல்லாஹ், நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த வெட்டுக்கிளியை விட்டும் நாம் உங்களை தேவையற்றவராக ஆக்கவில்லையா என்பதாக கேட்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், நீ என்னை செல்வந்தனாக ஆக்கியிருக்கின்றாய், ஆனாலும் நான் உனது பரக்கத்தை, அருள் வளத்தை விட்டும் தேவையற்றவனாக இல்லை என்பதாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய இந்த விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள்.
அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு சோதனைகளை கொடுத்தால் அந்த சோதனையில் பரக்கத் இருக்கின்றதா? ஆம், பரக்கத் இருக்கின்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி மொழி நமக்கு சான்றாக இருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அடியானை அவனுக்கு எதை கொடுத்தானோ அதை கொண்டு சோதிப்பான். அல்லாஹ் வழங்கியதை அடியான் பொருந்தி கொண்டால் அல்லாஹ் அவனுக்கு அதில் பரக்கத்தையும் செய்கின்றான், அந்த பரக்கத்தில் விசாலத்தையும் ஏற்படுத்துகின்றான். அல்லாஹ் கொடுத்ததை அவன் பொருந்தி கொள்ளாவிட்டால் அல்லாஹ் அவனுக்கு பரக்கத்தும் செய்ய மாட்டான், விசாலத்தையும் கொடுக்க மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் பைஹகி ஷரீஃபிலே இடம்பெற்றுள்ளது. அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை அள்ளித்தரும் வணக்கம் எது தெரியுமா? அதுதான் துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் கையை மேலே உயர்த்தி துஆ செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய கையில் பரக்கத்தையும் தனது ரஹமத்தையும் வைத்து விடுகின்றான். எனவே நீங்கள் துஆ கேட்டால் இரு கைகளையும் முகத்தில் தடவுகின்ற வரை வேறு பக்கம் திரும்பி செல்ல வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸிலிருந்து முக்கியமான ஒரு விஷயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள்.
அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கின்ற பொழுது அந்த துஆக்களிலே அல்லாஹ் பரக்கத்தை பொழிகின்றான். அந்த பரக்கத்தில் உள்ள அனைத்து நல்ல விஷயங்களும் முகத்தில் தடவுகின்ற பொழுது, உள்ளத்தில் ஊதுகின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய உடல் நலத்தையும் காக்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் நமக்கு முக்கியமான பாடமாக அமைகின்றது. நம்முடைய வீடுகளிலே பரக்கத் தடைபடுவதற்கும், நம்முடைய பொருளாதாரங்களில் பரக்கத் தடைபடுவதற்கும், நம்முடைய உடல் நலங்களில் அல்லாஹ்வின் அருள் வளம் தடைபடுவதற்கும், நம்முடைய வியாபாரத்தில் அல்லாஹ்வின் அருள் வளம் பரக்கத்து தடைபடுவதற்கும் முக்கிய காரணமாக இருப்பது ஹராமான பொருள்களை வியாபாரத்தில் சேர்ப்பது, ஹராமான பொருளை வியாபாரம் செய்வது, ஹராமான பொருளை உணவு கொள்வது, ஹராமான விஷயங்களில் ஈடுபடுவது, வீடுகளில் ஹராமான செயல்களை செய்வது. இப்படி செய்வதனால் அல்லாஹ் தன்னுடைய அருள் வளத்தை பரக்கத்தை முஃமின்களுக்கு தடைபடுத்துகின்றான். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமினுக்கு அடியானுக்கு ஹராமான வருமானம் ஈட்டி அதில் இருந்து அவன் தர்மம் செய்தால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அதில் அவன் செலவு செய்தாலும் அல்லாஹ் அதில் பரக்கத்து செய்வதில்லை. அதை அவன் தனக்கு பின்னால் உள்ளவர்களுக்காக விட்டு சென்றாலும் அது அவனுக்கு நரகத்தை தவிர அதிகமாக்குவதில்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் மிஷ்காத் ஷரீஃபிலே இடம்பெற்றுள்ளது. நம் வீடுகளிலே பரக்கத் ஏற்பட என்ன செய்ய வேண்டும்? அமல்களில் ஈடுபடுவது, ஐங்கால தொழுகைகளை தொழுவது, திக்ருகளில் ஈடுபடுவது, குர்ஆன்களை ஓதுவது, சலவாத்துக்களை ஓதுவது, அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளை பின்பற்றி வாழ்வது. இப்படி நாம் ஹலாலான விஷயங்களையும் செய்து அமல்களிலும் ஈடுபட்டிருந்தால் அல்லாஹ் தன்னுடைய பரக்கத்தை பொழிகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எத்தனையோ ஹதீஸுகள் நமக்கு உதாரணமாக சான்றாக அமைந்திருக்கின்றது. ஹல்ரத் சஹல் இப்னு சஅதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஷகா ரஜுலுன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஃபக்ர வலீஃப் அல் மஈஷத. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், தரித்திரமும் பொருளாதார நெருக்கடியிலும் இருந்து நீங்குவதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்கள் என்பதாக முறையிட்டார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகல்தல் பைத. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்கள் வீட்டில் நுழைந்தால் ஃபசல்லம இன் கார ஃபீஹி அஹதுன், அந்த வீட்டில் எவரேனும் இருந்தால் அவருக்கு நீங்கள் சலாமை சொல்லுங்கள்.
வயில்லம் ஃபீஹி அஹதுன் ஃபசல்லிம் அலைய, அப்படி அந்த வீட்டில் சலாம் சொல்லும்போது யாருமே இல்லை என்றால் ஃபசல்லிம் அலைய, என் மீது நீங்கள் சலவாத்துக்களை சலாமை ஓதுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன சலாம் சொல்லுவது? அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, தங்கள் மீது சலாம் உண்டாவதாக என்ற சலாம்களை நாம் ஓத வேண்டும். மேலும் அந்த ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது, வக்ர குல் ஹுவல்லாஹு அஹதுன் மர்ரத்தன், என் மீது நீங்கள் சலாமை சொல்லுவதற்கு பின்னால் வக்ர குல் ஹுவல்லாஹு அஹதுன் மர்ரத்தன், குல் ஹுவல்லாஹு சூராவை ஒரு முறை நீங்கள் ஓதுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொன்னார்கள். அந்த மனிதரும் சென்று விட்டார். ஃபஃஅல ரஜுலு ஃபஅதர்ரல்லாஹு அலைஹி ரிஸ்க ஹத்தா அஃபால அலைஹி ஜீரானிஹி. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கற்றுத் தந்தார்களோ அதே போலவே அந்த மனிதர் செய்து கொண்டும் வந்தார். தன் வீட்டிற்கு வரும்பொழுது சலாமை சொல்லிக் கொண்டே வந்தார். இப்படி அவர் வளமையாக செய்து கொண்டிருந்த போது அல்லாஹ் அவருக்கு பரக்கத்தை, ரிசுக்கை, அபிவிருத்தியை அதிகப்படுத்தினான். எந்த அளவுக்கு என்றால் அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் அந்த பரக்கத்தை பெரும் அளவிற்கு அந்த சஹாபிக்கு அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தந்தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸை சஹல் இப்னு சஅதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இந்த சலாமை சொன்னார்கள்? ஒவ்வொரு சலாமும் சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய வார்த்தைகளாக இந்த சலாம் அமைகின்றது. ஒவ்வொரு காரியத்திற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய விஷயத்தை, வார்த்தைகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சாப்பிடுவது, இது போன்ற எத்தனையோ சின்ன சின்ன காரியங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் அவசியம் அல்லாஹ்வை நம் வீடுகளிலே நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றி குர்ஆன்களையும் சலவாத்துக்களையும் தொழுகைகளிலும் நாம் ஈடுபட்டு வந்தால் அல்லாஹ்வின் அருள் வளத்தை நம் வீடுகளிலே அதிகம் பெற முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதற்கு அல்லாஹ் அருள் வளத்தை பரக்கத்தை பெறுவதற்கு பாக்கியசாலிகளாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.